தமிழ்நாட்டில் கஞ்சா விற்பனை இல்லாத தெரு ஒன்று இருக்கிறதா? எல்லா தெருவிலும் கஞ்சா இருக்கிறது. எங்க எந்த மாவட்டத்துக்கு போ, கல்லூரி முன்னால், பள்ளிக்கூடத்தின் முன்னால் கஞ்சாவை பொட்டலமாக மாற்றி இன்றைக்கு இளைஞர்கள் கரங்களிலே திணிக்கிற இந்த கேடுகட்ட செயல் இந்த ஸ்டாலின் அரசாங்கம் செய்கிற வேலையா இல்லையா? ரெண்டு வருஷம் நீங்க காணாம போயிருங்கடா. திமுக ஒரு கட்சி இருக்காது. இந்த மண்டை எழுதி வச்சுக்க, கட்சி இருக்காது. ஸ்டாலின் தான் திமுகவின் கடைசி முதலமைச்சர். இல்லைன்னா உதயநிதி இப்பவே ஆனா ஆயிக்கலாம். உன்னுடைய கட்சி அழிந்து போய்விடும், நீ முடிந்து போய்விடுவாய். ஆனால் உன்னால் பழக்கப்படுகிற இந்த கஞ்சா பழக்கத்திலே இருந்து எங்கள் வீட்டு பிள்ளைகளை நாங்கள் எப்போதெல்லாம் மீட்பது? குழுவில் இருக்கிற உறுப்பினர் எல்லாம் பார்த்தால் பெரிய மேதாவிகள் தான் இருக்கிறார். இந்த அப்துல்லா என்று ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை போட்டிருக்கிறார். எழுதுகிறான் அந்த அப்துல்லாங்கிற நாடாளுமன்ற உறுப்பினர், அவரெல்லாம் நாடாளுமன்ற உறுப்பினர், அவரையெல்லாம் நாம் மரியாதை குறைவா பேசியும் தொலைக்க முடிய மாட்டேங்குது. பேஸ்புக்ல எழுதுறதுங்க பொம்பளை பிள்ளைங்க யாரும் படிக்க முடியாது. கேடுகட்ட கேவலமான எழுத்துக்கள். நீங்க திமுகவுக்கு ஆதரவாக செயல்பட்டவர்களுக்கே அதுதான் நிலைமை. திமுக ஆதரவாளராக இருக்கிறவரே ஒரு வார்த்தை அவர்களை விமர்சனம் செய்து விட்டால் அவர்கள் எழுதுகிற எழுத்துக்கள் எரிக்கிற எழுத்துக்களை போல. பெண்களை மதிக்கிறதுங்கிறது அவனுக்கு அகராதியே கிடையாது. அவ்வளவு கேவலமா. ஷபீர் அகமது சொல்லி ஒரு பத்திரிகையாளர் திமுக ஆதரவாகத்தான் அவர் பலமுறை செயல்பட்டு இருக்கிறார். அந்த பத்திரிகையாளர் இந்த மழை வெள்ளம் வந்தபோது திமுக அரசை போல தோல்வி அடைந்த அரசு ஒன்று இல்லை என்று எழுதிவிட்டார். அவரை போட்டு பண்ண டார்ச்சர் கொஞ்சம் நெஞ்சம் இல்ல. பேசினா புடிச்சு உள்ள போட்டுருவான், யூடியூப் சேனல் வச்சிருந்தா புடிச்சு உள்ள போட்டுறான், ட்விட்டர்ல எழுதுனா புடிச்சு உள்ள போட்டுறான். ஆனா அயோக்கியம் பூரா வெளியில தெரிய தெரு தெருவுல வெளியே சுதந்திரமா நடமாடுறான். இந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்தான் பாருங்க ஒரு பொங்கல் பரிசு, இருபத்தி ஓரு பொருள் தருகிறேன் என்று சொன்னான். ஆமா, பையில போட்டு கொடுத்தான். எல்லாம் பதினெட்டு தான் இருக்குது, இருபத்தி மூணு இருபத்தி ஒண்ணு இருக்கும். பைய பையா சரி, அப்போ பத்தொன்பது தான் ஆச்சு. இன்னும் ரெண்டு பையக்கு ரெண்டு கை இருபத்தொன்னாச்சா? கருணாநிதி மகனின் ஆட்சிங்க. ஊழல் செய்வது எப்படி என்று உலகுக்கே கற்றுக் கொடுத்தவர்கள். ஊழல் செய்வதிலே டாக்டரேட் முடிச்சுட்டு வந்தவன். அஞ்சாயிரம் கோடி ஊழலுங்க அதுல மட்டும் அஞ்சாயிரம் கோடி. என்னடா பணம் திம்பிங்களாடா கரு. நாடாளுமன்ற தேர்தலாச்சே, பிரதமர் வேட்பாளர் யார் என்று கேட்கிறார்கள். நாம் திருப்பி திமுகவை கேட்கிறோம், உனக்கு யாரா பிரதமர் வேட்பாளர்? இப்ப வரைக்கும் யாருன்னு அவங்களுக்கும் தெரியாது. திமுக பல பேர் நினைச்சிட்டு இருக்கிறான் ஸ்டாலின் தான் பிரதமர் வேட்பாளர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலே நடந்த அரசியல் மாற்றம் மீண்டும் ஒரு முறை நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் இன்றைக்கு வரலாறு. மக்களை தேடி மருத்துவத்தை கொண்டு வருகிறோம் என்றான். நாம் கேட்கிறோம், மக்களை தேடி எதற்கடா மருத்துவம்? உடம்பு சரியில்லைன்னா நான் தாண்டா டாக்டர் தேடி போகணும். டாக்டர் எதுக்குடா டெய்லி என் வீட்டுக்கு வந்து உனக்கு உடம்பு சரியில்லையா உடம்பு சரியில்லையான்னு கேட்கணும்? என்னடா பைத்தியக்காரத்தனமா இருக்கு. இந்த திட்டமே மோசடி திட்டம். தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை ஏறத்தாழ எட்டு கோடி என்றால் நாம் கண்ணில் பார்க்கறதுல எட்டில் ஒருவன் பயனடைந்திருக்க வேண்டும். உண்மையா இல்லையா? இப்ப இத்தனை பேர் உட்கார்ந்துக்கிறீங்க, உங்கள யாரு வீட்டுக்காவது மக்களை தேடி மருத்துவம்னு டாக்டர் வந்தாரா? அவன் சொல்றான்ல தகுதியானவனுக்கு பணம் தருவேன்னு. நாமும் தகுதியானவனுக்கு தான் ஓட்டளிக்க வேண்டும். தகுதியானவனுக்கு வாக்களிப்பது என்று சொன்னால் தமிழ்நாட்டில் வேறு வழி இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் நீங்கள் வாக்களிக்க வேண்டி வரும். இன்றைக்கு குழுவை போட்டிருக்கிறார். இந்த குழு நாடாளுமன்றத்துக்கு தயாராகிறதுக்கு திமுக ஒரு குழு இன்றைக்கு போட்டிருக்கிறது. அந்த குழுவில் இருக்கிற உறுப்பினர் எல்லாம் பார்த்தால் பெரிய மேதாவிகள் தான் இருக்கிறார். இந்த அப்துல்லா என்று ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை போட்டிருக்கிறார். அண்ணன் வேகமா தலையாட்டுறதை பார்த்தா அப்துல்லாவை ஃபாலோ பண்றாங்க. எழுதுகிறான் அந்த அப்துல்லாங்கிற நாடாளுமன்ற உறுப்பினர், அவரெல்லாம் நாடாளுமன்ற உறுப்பினர், அவரையெல்லாம் நாம் மரியாதை குறைவா பேசியும் தொலைக்க முடிய மாட்டேங்குது. அந்த மனிதர் அந்த பேஸ்புக்ல எழுதுறதுங்க பொம்பளை பிள்ளைங்க யாரும் படிக்க முடியாது.
அவ்வளவு தரமற்ற மனிதன், கேடுகட்ட கேவலமான எழுத்துக்கள். நீங்க திமுகவுக்கு ஆதரவாக செயல்பட்டவர்களுக்கே அதுதான் நிலைமை. ஷாலின் மரியா லாரன்ஸ் சொல்லி ஒரு ஒரு பெண், அவங்க ஒரு பெண்ணியவாதி, அவங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சிக்கிறவர்கள் தான், நம்ம எதிர்த்து தான் பேசுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, திமுகவின் ஆதரவு சக்தி தான். அந்த அம்மா பேஸ்புக்ல ஒரு செய்தி எழுதிட்டாங்க. என்ன தெரியுங்களா எழுதுனாங்க? ஏண்டா ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டுற, பஸ் ஸ்டாண்ட் அங்க கட்டிட்டு இந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அங்க போறதுக்கு எந்த வழியும் இல்லாம நிறுத்திட்டியே, நாங்கள் அங்கே போக வேண்டும் என்றாலே ரெண்டு மூணு மணி நேரம் ஆகுது. இந்த கவலையை பகிர்ந்து கொள்வதற்காக என்ன எழுதுறாங்க அவங்க? ஏங்க பஸ் ஸ்டாண்டுக்கு போகையில சோறு கட்டிட்டு போகணுமான்னு கேட்டாங்க. இது என்னங்க தப்பு? திமுகவை சேர்ந்த அந்த அம்மாவை எழுதின வார்த்தைகளை நான் மேடையிலே உங்களுக்கு சொல்ல முடியாது. திமுக ஆதரவாளராக இருக்கிறவரே ஒரு வார்த்தை அவர்களை விமர்சனம் செய்து விட்டால் அவர்கள் எழுதுகிற எழுத்துக்கள் எரிக்கிற எழுத்துக்களை போல. பெண்களை மதிக்கிறதுங்கிறது அவனுக்கு அகராதியே கிடையாது, அவ்வளவு கேவலமா. ஷபீர் அகமது சொல்லி ஒரு பத்திரிகையாளர், திமுக ஆதரவாகத்தான் அவர் பலமுறை செயல்பட்டிருக்கிறார். அந்த பத்திரிகையாளர் இந்த மழை வெள்ளம் வந்தபோது திமுக அரசை போல தோல்வி அடைந்த அரசு ஒன்று இல்லை என்று எழுதிவிட்டார். அவரை போட்டு பண்ண டார்ச்சர் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை என்றால் கருத்துரிமைக்கு இடமில்லை, பேசுவதற்கு எதை பேசுறதுக்கும் இங்க இடமில்லை. பேசுனா புடிச்சு உள்ள போட்டுருவான், யூடியூப் சேனல் வச்சிருந்தா புடிச்சு உள்ள போட்டுறான், ட்விட்டர்ல எழுதுனா புடிச்சு உள்ள போட்டுறான். ஆனா அயோக்கியம் பூரா வெளியில தெரிய தெரு தெருவுல வெளியே சுதந்திரமா நடமாடுறான். படிக்கிற ஒவ்வொரு குழந்தையின் கரங்களிலும் லேப்டாப்பை கொடுத்து குழந்தைகளை போட்டி உலகிற்கு தயார்படுத்தியது புரட்சி தலைவி அம்மா அவர்கள். தமிழ் இந்தியா முழுவதும் வேற எந்த மாநிலத்திலும் இல்லை. அப்படி நாம் கட்டி கொண்டு வந்தோமே. இன்றைக்கு நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், தமிழ்நாட்டில் கஞ்சா விற்பனை இல்லாத தெரு ஒன்று இருக்கிறதா? எல்லா தெருவிலும் கஞ்சா இருக்கிறது. எங்க எந்த மாவட்டத்துக்கு போ, கல்லூரி முன்னால், பள்ளிக்கூடத்தின் முன்னால் கஞ்சாவை பொட்டலமாக மாற்றி இன்றைக்கு இளைஞர்கள் கரங்களிலே திணிக்கிற இந்த கேடுகட்ட செயல் இந்த ஸ்டாலின் அரசாங்கம் செய்கிற வேலையா இல்லையா? ரெண்டு வருஷம் நீங்க காணாம போயிருங்கடா. திமுக ஒரு கட்சி இருக்காது, இந்த மண்டை எழுதி வச்சுக்க, கட்சி இருக்காது. ஸ்டாலின் தான் திமுகவின் கடைசி முதலமைச்சர். இல்லைன்னா உதயநிதி இப்பவே ஆனா ஆயிக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் திமுக ஒரு கட்சி இருக்காது. ஆனால் நான் கேட்கிறேன், உன்னுடைய கட்சி அழிந்து போய்விடும், நீ முடிந்து போய்விடுவாய். ஆனால் உன்னால் பழக்கப்படுகிற இந்த கஞ்சா பழக்கத்திலே இருந்து எங்கள் வீட்டு பிள்ளைகளை நாங்கள் எப்போதெல்லாம் மீட்பது? நீ சம்பாதிக்கிறதுக்கு இத்தனை பேருக்கு கஞ்சா பழக்கத்தை பழக்கி விட்டு போறியடா. கள்ளச்சாராயம் காய்ச்சி சாகுறாங்க இருபத்தாறு பேர். எடப்பாடியார் ஆட்சி காலத்துல உண்டா? உண்டா? புரட்சி தலைவர் அம்மா அவர்களின் ஆட்சி காலத்திலே உண்டா? இன்றைக்கு இருபத்தாறு பேர் சாகுறான். எப்படா கள்ளச்சாராயம் காய்ச்ச விட்டீங்க? இத்தனை நாள் தடுத்து வச்சிருந்ததை எப்படா விட்டீங்கன்னு கேட்டா, முதலமைச்சர் கள்ளச்சாராய காய்ச்சினா பாருங்க, அவனுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் நலத்திட்ட உதவி கொடுக்குற. காய்ச்சினவனுக்கு எதுக்குடா தர்ற? அது பழக்க தோஷத்துல கொடுத்துட்டோங்க, எப்பவுமே அவிதான் நம்மாளா இருப்பாங்க. இந்த முறையும் அதே பழக்க தோஷத்துல கொடுத்துட்டோம்ங்கிற கொடுக்குறேன்.
இந்த நாட்டினுடைய நிலைமை, இந்த நாட்டை தற்குறிகளின் கையில் நாடு மாட்டிடுச்சு. எந்த துறை குறித்தும் அறிவில்லை, எந்த டிபார்ட்மெண்ட்டும் வேலை செய்யல. ஏதாவது ஒரு துறை சரியா வேலை செய்யுதுன்னு சொல்லுங்க தமிழ்நாட்டுல. ஒரே ஒரு துறை சொல்லுங்க பார்ப்போம். ஒரே ஒரு துறை வேலை செய்யுது, ஒரே ஒரு துறை வேலை செய்யுது. எந்த துறைங்க? டாஸ்மாக் ஒண்ணு மட்டும் நல்லா வேலை செய்யுது. இருபத்தி நாலு மணி நேரம் அயராது உழைக்கிறான். கடையை சாத்த வேண்டும் சாத்திடுறான். இந்த பக்கம் சாத்திட்டு போற வேலை திறந்துடுறான். இங்க விற்கிறது ஐம்பது ரூபான்னா அங்க நூறு ரூபாய்க்கு விற்கிறான். டாஸ்மாக தவிர இன்னொரு துறை செயல்படல. அப்ப இப்போ ஒரு மாற்றத்தை நோக்கி நாம் நிற்கிறோம். இப்போ ஒரு வாய்ப்போடு நிற்கிறோம். நம் மீது ஒரே ஒரு குற்றச்சாட்டை வைத்தான். என்னது? பாரதிய ஜனதாவோடு கூட்டணி என்றான். இன்றைக்கு அந்த கூட்டணியில் இருந்தும் வெளியேறிவிட்டு நாம் நிற்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதும் போல எல்லா மக்களுக்கும், சிறுபான்மையின மக்களுக்கும் பாதுகாப்பு அரணாக இருக்கிறது என்பதை உறுதிபட சொல்லி நாம் இன்றைக்கு நிற்கிறோம். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த தேர்தலிலே நம்மை பார்த்து கேட்கிறான், உங்களுக்கு யாரு பிரதமர் வேட்பாளர்? எங்களுக்கு பிரதமர் வேட்பாளர் இருக்கிறான், உங்களுக்கு யாருங்கிறான். விவாதங்களிலே போனா நம்மகிட்ட கேட்கிறாங்க. நாடாளுமன்ற தேர்தலாச்சே, பிரதமர் வேட்பாளர் யார் என்று கேட்கிறார்கள். நாம் திருப்பி திமுகவை கேட்கிறோம், உனக்கு யாரா பிரதமர் வேட்பாளர்? இப்ப வரைக்கும் யாருன்னு அவங்களுக்கும் தெரியாது. திமுக பல பேர் நினைச்சிட்டு இருக்கிறான் ஸ்டாலின் தான் பிரதமர் வேட்பாளர். உண்மையில அவனுக்கும் தெரியாது. நாம் ஆனால் தெளிவுபட சொல்லுகிறோம். படித்த இளைஞர்கள் இருக்கிறீர்கள், ஐடி விங்கினுடைய அன்பிற்குரிய பாசமிகு தம்பிகள் இருக்கிறீர்கள். நான் உங்களுக்காக சொல்லிவிட்டு போகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலே நடந்த அரசியல் மாற்றம் மீண்டும் ஒரு முறை நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் இன்றைக்கு வரலாறு. எழுதி வச்சுக்கோங்க. இப்ப நாலு மாநில தேர்தல் நடந்துச்சு. நாலு மாநில தேர்தல் முடிவு எடுத்து பார்த்தோம்னா வடக்க ஒரு ஸ்டேட்லயும் கூட காங்கிரஸ் இல்லை. இமாச்சல பிரதேசத்துல மட்டும் இருக்கிற, வேற எங்கேயும் காங்கிரஸ் ஆட்சி இல்லை. தெற்க கர்நாடகாவை தவிர வேற எங்கும் பாரதிய ஜனதாவுக்கு வாய்ப்பில்லை என்றால் இந்த ஆண்டு இந்த நடைபெற இருக்கிற தேர்தலிலே ஆட்சி அமைக்க போகிறவர்களை தீர்மானிக்க போகிறவர்கள் யார்? நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்தியா முழுவதும் மாநில கட்சிகள் தீர்மானிக்க போகிறது. தமிழ்நாட்டில் இந்தியாவிலேயே பெரிய மாநில கட்சியாக இருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் இந்தியாவினுடைய அரசியல் திசை வழியை தீர்மானிக்க போகிறது. எப்படி புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் இந்தியாவினுடைய அரசியல் திசை வழியை தீர்மானித்தார்களோ அதே வாய்ப்பை இதே இரட்டை இலை, இதே தொண்டர்கள், இதே தோழர்கள் இணைந்து புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களின் கரங்களிலே கொடுக்கிறார்கள். அவர் யாரை விரல் நீட்டுகிறாரோ அவர் தான் பிரதமர். எழுதி வச்சு உறுதியா வெல்றோம். நாற்பதுக்கு நாற்பது கட்டாயம் வெல்லுகிறோம். என்ன சொல்லி வெல்வீங்க? உண்மையை சொன்னா வென்றுவோம். நாம சொல்லணும், அவ்வளவுதான். உண்மையை சொன்னா வென்றுவோம். என்னென்ன உண்மை சொல்லுவேன்? நாங்கள் செய்த சாதனைகளை சொல்லணும், நெஞ்செருவித்து சொல்லணும். ஒரே ஒரு செய்தி நான் உங்களுக்கு சொல்லிவிட்டு போகிறேன். இவன் இன்றைக்கு ஆட்சிக்கு வந்த பிறகு செய்திருக்கிற கொடூரங்களில் ஒன்றை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அண்ணன் எடப்பாடியார் அவர்களினுடைய ஆட்சி காலத்திலே தான் இரண்டாயிரம் மினி கிளினிக்குகளை திறந்தார். மினி கிளினிக்னா என்ன? நம்ம சாதாரண மக்கள் இருக்கிறோம், நம்ம கையில ஒரு ஒரு தலைவலி வந்துருச்சு, நமக்கு ஒரு நாள் ஒரு நாள் ஒரு வயிற்று வலி வந்துருச்சு, டாக்டர் கிட்ட போனா குறைஞ்சது இருநூறு ரூபாய் கேட்கறாங்க. ஒரு நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் இருந்தா தான் வைத்தியம் பார்க்க முடியும். ஆனால் சாதாரண நோய்களுக்கு இலவசமாக வைத்தியம் பார்த்துக் கொள்வதற்கு கிராமப்புறங்கள் தோறும் மினி கிளினிக் என்கிற திட்டத்தை கொண்டு வந்து மருத்துவத்தை இலவசமாக்குகிற மகா பெரிய சிந்தனையோடு இரண்டாயிரம் மினி கிளினிக்குகளை தொடங்கினார் அண்ணன் எடப்பாடியார். நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், இன்றைக்கு அந்த மினி கிளினிக் இருக்குதா? இருக்குதா மினி கிளினிக்? இல்ல. வந்த உடனே க்ளோஸ் பண்ணிட்டான், அத்தனையும் மூடிவிட்டான். மூடிவிட்டு என்ன சொன்னா? மக்களை தேடி மருத்துவத்தை கொண்டு வருகிறோம் என்றான். நாம் கேட்கிறோம், மக்களை தேடி எதற்கடா மருத்துவம்? உடம்பு சரியில்லைன்னா நான் தாண்டா டாக்டர் தேடி போகணும். டாக்டர் எதுக்குடா டெய்லி என் வீட்டுக்கு வந்து உனக்கு உடம்பு சரியில்லையா உடம்பு சரியில்லையான்னு கேட்கணும்? என்னடா பைத்தியக்காரத்தனமா இருக்கு. இந்த திட்டமே மோசடி திட்டம். இந்த திட்டத்தில பயனடைந்தவன் யார்? முதலமைச்சர் சொல்லுகிறார், ஒரு கோடி பேர் பயனடைந்திருக்கிறான். ஒரு கோடி பேர் பயனடைந்திருக்கிறான் என்றால் அன்பு மக்களை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை ஏறத்தாழ எட்டு கோடி என்றால் நாம் கண்ணில் பார்க்கறதுல எட்டில் ஒருவன் பயனடைந்திருக்க வேண்டும். உண்மையா இல்லையா? இப்ப இத்தனை பேர் உட்கார்ந்துக்கிறீங்க, உங்கள யாரு வீட்டுக்காவது மக்களை தேடி மருத்துவம்னு டாக்டர் வந்தாரா? நான் இங்கே மட்டும் கேட்கவில்லை, தமிழ்நாடு முழுவதும் கேட்கிறேன். ஒருவர் கூட இப்பொழுது வரைக்கும் கை உயர்த்தவில்லை என்றால் அது மோசடி, விஞ்ஞானபூர்வமாக திருடுகிறான். மக்களுக்கு கொடுக்க வேண்டிய எந்த இதையும் கொடுக்கறது இல்லை. இப்ப எனக்கு முன்னாடி பேசின அண்ணன் கேட்டாங்க, ஆயிரம் ரூபாய் எத்தனை பேருக்கு வந்திருக்குது? மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம்னா இல்லைங்களா? கொடுத்துருக்கானா? நம்மளுக்கு கொடுக்கலனா பரவாயில்லைங்கம்மா, நம்மளுக்கு கொடுங்க, நம்ம அண்ணன் எடப்பாடி என்ன வருவாரு, அப்புறம் நம்ம வாங்கிக்கிறோம், அது வேற. நாம அவனுக்கு ஓட்டே போடல, போட மாட்டோம். நம்ம கொடுக்கலனா கூட பரவாயில்ல, தொலைஞ்சு போடாங்களா? ஓட்டு போட்டவனுக்கே கொடுக்கலையே. இப்ப என்ன கிழக்குதா? இப்ப நாம இங்க உட்கார்ந்து நீங்கெல்லாம் நாமெல்லாம் மானத்தோட ஒரு கூட்டம் நடத்திட்டு இருக்கிறோம், நீங்களும் இங்க உட்கார்ந்து கேட்டுக்கிறீங்க. திமுகவை சேர்ந்த நண்பர்கள் அந்த சந்துக்குள்ள நின்று கேட்கறாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். அவங்களுக்கு வெக்கமா இருக்குது வந்து கேட்கறதுக்கு. எப்படியாவது முடிச்சிருங்கிறாங்க திமுக காரன், எப்படியாவது ஏதாவது பண்ணுங்க, அண்ணா எடப்பாடி அண்ணனை கொண்டு வந்துருங்க, இவனை முடிச்சிருங்கிறான். சொல்றது அண்ணா திமுக காரரா இருந்தாலும் பரவாயில்ல, திமுக காரன் சொல்லுகிற நிலைமை. இந்த ஆயிரம் ரூபாயை கொண்டு வர்றேன்னு சொல்லி ஆயிரம் ரூபாயை ஒரு லட்சம் பேருக்கு தருகிறேன் என்று பேசி, ஒரு கோடி பேருக்கு தருகிறேன் என்று பேசி, இன்றைக்கு யாருக்கு போகிறது யாருக்கு போகிறது என்று எவனுக்கும் தெரியாது. இந்த பொங்கல் பரிசு தொகைகளை அறிவித்தான். பொங்கலுக்கு முதல்ல பரிசு தொகையை அறிவிக்கல. ஆனா எடப்பாடியார் கேட்டார், ஏப்பா என்னமோ மிளகு தர்றேங்கிற கத்திரிக்காய் தர்றேங்கிற, எங்கப்பா பணம்னு கேட்டார். ஏன் அந்த பண்டிகையை கொண்டாடுவதற்கு மக்கள் கரங்களிலே நீ நலத்திட்டத்தை கொண்டு போய் கொடுக்கல, ஊக்கத்தொகை ஏன் கொடுக்கலன்னு கேட்டார். கேட்ட பிறகு அந்த எடப்பாடியார் போராட்டம் செய்வோம் என்று அறிவித்த பிறகு அப்புறம் சொல்றான், இல்ல இல்ல ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துறோம். அந்த ஆயிரம் ரூபாய் முதல்ல யாருக்கு கொடுப்பேன்? தகுதியானவனுக்கு கொடுப்பேன்கிறான். அது என்ன தகுதி? நாமெல்லாம் அம்மாக்களுக்கெல்லாம் சொல்றது என்ன தெரியுங்களா? வீட்டு முன்னாடி பேப்பர் எழுதி ஒட்டிருங்க, தகுதியானவனுக்கு தான் ஓட்டு போடுவோம், திமுக கார வராதுன்னு.
அவன் சொல்றான்ல தகுதியானவனுக்கு பணம் தருவேன்னு, நாமும் தகுதியானவனுக்கு தான் ஓட்டளிக்க வேண்டும். தகுதியானவனுக்கு வாக்களிப்பது என்று சொன்னால் தமிழ்நாட்டில் வேறு வழி இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் நீங்கள் வாக்களிக்க வேண்டி வரும். அப்ப ஏமாத்துறான் மொத்தமா மக்களை. இன்றைக்கு அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது, இந்த பொங்கல் பரிசு கொடுத்தது இந்த வருஷம் ஒண்ணு கொடுக்குறான், அது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒண்ணு கொடுத்தான் பாருங்க, அஞ்சாயிரம் கோடி ஊழல். அந்த பொங்கல் பரிசை ஜென்மத்துக்கு மறக்க மாட்டாங்க பொம்பளை. நீங்க நாடு முழுக்க போனா இந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்தான் பாருங்க ஒரு பொங்கல் பரிசு, இருபத்தி ஓரு பொருள் தருகிறேன் என்று சொன்னான். நினைவு இருக்கா உங்களுக்கு? ஆமா, பையில ஓட்டு கொடுத்தான், பதினெட்டு தான் இருந்துச்சு. எல்லாம் பதினெட்டு தான் இருக்குது, இருபத்தி மூணு இருபத்தி ஒண்ணு இருக்கும். பைய பையா சரி, அப்போ பத்தொன்பது தான்டா ஆச்சு. இன்னும் ரெண்டு பையக்கு ரெண்டு கை இருபத்தொன்னாச்சா? கருணாநிதி மகனின் ஆட்சிங்க. ஊழல் செய்வது எப்படி என்று உலகுக்கே கற்றுக் கொடுத்தவர்கள். ஊழல் செய்வதிலே டாக்டரேட் முடிச்சுட்டு வந்தவன். அஞ்சாயிரம் கோடி ஊழலுங்க அதுல மட்டும் அஞ்சாயிரம் கோடி. என்னடா பணம் திம்பிங்களாடா கருமா? அஞ்சாயிரம் கோடி ரூபாய் ஊழலுங்க. அதுல கொடுத்தா பாருங்க அந்த வெள்ளம், மறப்பீங்களா வாழ்க்கையில? வெள்ளம் கொடுறான்னு சொன்னா வெள்ளம் கொடுக்குறான், அது வழிந்து ஓடுகிறது நதி நீரை போல. நாங்க கேட்கிற ஏயா வெள்ளம் கொடுக்க சொன்னா இப்படி கொடுத்துருக்கிறியே, வெள்ளம் பூரா உருகி போச்சேயான்னு கேட்டா தொலைக்காட்சி விவாதத்துல திமுகவினுடைய செய்தி தொடர்பாளர் உட்கார்றாரு. அவர் எங்க கிட்ட கேட்கிறாரு, வெள்ளம்னா உருகத்தான் செய்யும், வெள்ளத்துக்கு மெல்டிங் பாயிண்ட் தெரியுமாங்கிறான் நம்மளை பார்த்து. நான் ஒரு பிசிக்ஸ் வாத்தியார், கல்லூரிகளிலே இயற்பியல் எடுக்கிற ஆசிரியர். நான் நான் என்னென்னமோ மெல்டிங் பாயிண்ட்லாம் படிச்சிருக்கிறேன், வெள்ளத்துக்கு மெல்டிங் பாயிண்ட் நான் படிச்சதில்லை. மிரண்டு போயிடும் அவனுக்கு பேசுற பேச்சு. அடே அப்பா, அந்த அளவுக்கு மக்களை சுரண்டி அதில் அஞ்சாயிரம் கோடி ஊழலை பண்ணி அதையும் புரட்சி தமிழர் எடப்பாடியார் தான் மக்கள் மன்றத்திலே கொண்டு வந்து முகத்திரையை கிழித்து விட்டார். போன ஆண்டு இலவச வேட்டி சேலை இல்லைன்னா அண்ணன் போராட்ட அறிவிப்புனார் கொடுத்தான். அப்ப இந்த நிலைமை இன்றைக்கும் இந்த நிலைமை இருக்கிறது. தமிழ்நாட்டிலே அவன் ஆட்சி நடத்தி கொண்டிருந்தாலும் மக்கள் நல திட்டங்களை கொடுப்பதிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் களத்திலே நின்று கொண்டிருக்கிறது. என் அன்பு சொந்தங்களுக்கு சொல்லுகிறேன், நாடாளுமன்றத்திற்குள்ளும் நாம் தான் இந்த மக்களை பாதுகாப்போம். ரொம்ப தைரியத்தோடு நெஞ்ச நிமிர்த்தி தலை நிமிர்ந்து அதிமுக கார வாக்கு கேட்க தெருவுக்கு போகணும். அத்தனை சாதனைகளை பண்ணியிருக்குது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். புரட்சி தலைவர் காலத்திலே இருந்து இன்றைக்கு வரைக்கும் முப்பத்தி ஓரு ஆண்டுகள் இந்த கட்சி இந்த மண்ணை ஆண்டிருக்கிறது, இந்த மாநிலத்தை ஆண்டிருக்கிறது. ஆனால் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு முறை கூட வீட்டு வரி உயர்வை செய்ததே கிடையாது. முப்பத்தோரு ஆண்டுகள் ஒரு முறை கிடையாது. இவன் வந்து சொத்து வரி வீட்டு வரி ஏற்றிட்டா வீட்டு வாடகை பூரா ஏறி போச்சு, கரண்ட் பில்லை ஏற்றிட்டா. ஒரு செய்தி உங்களுக்கு சொல்லட்டுங்களா? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கிட்டத்தட்ட மரணப்படுக்கையிலே இருக்கிறார், உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறார், அமெரிக்காவிலே மருத்துவம் பார்த்துக் கொண்டிருக்கிறார். அப்ப நாவலர் நெடுஞ்செழியன் இங்கே நிதியமைச்சர், நாவலர் நெடுஞ்செழியன் அமெரிக்காவுக்கு போகிறார் புரட்சி தலைவரை பார்ப்பதற்கு. படுத்த படுக்கையா இருக்கிற பக்கத்திலே போய் உட்கார்ந்து கொண்டு நாவலர் நெடுஞ்செழியன் சொல்லுகிறார், மத்திய தொகுப்பிலே இருந்து கொடுக்கிற அரிசி விலையை மூன்று முறை மிக அதிகமாக ஏத்திட்டானுங்க, மத்தியிலிருந்து கிடைக்கிற அரிசியின் விலை ஏறி போச்சுங்க. இந்த அரிசி விலையை கிலோவுக்கு ஐம்பது விசா ஏத்துனா நான் எப்படியோ சமாளிச்சிருவேன், ஏத்திக்கிட்டுமான்னு கேட்கிறார்.
புரட்சி தலைவர் தழுதழுத்த குரலிலே சொன்னாராம், ஐம்பது பைசா இல்ல அஞ்சு பைசா கூட ஏத்தக்கூடாது, அதை ஏழைகள் வாங்கி சாப்பிடுகிற உணவு அதிலே ஏற்றக்கூடாது. அதுதான்டா அதிமுக, அதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அதனாலே தான் இத்தனை காலம் மக்கள் மன்றத்திலே நிற்கிறார். ஆனால் நான் கேட்கிறேன், இவன் பண்ணிக்கிறேன், இன்னைக்கு கரண்ட்டுக்கு என்ன விலை? ஸ்டாலின் ஓட்டு கேட்டு வந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கரண்ட் பில் எவ்வளவு வந்துச்சு? இன்னைக்கு அந்த கரண்ட் பில் எவ்வளவு வருது? அன்னைக்கு பால் விலை என்ன, இன்னைக்கு பால் விலை என்ன? சகல பொருட்களின் விலையும் ஏறி இருக்கிறது. மக்களை வாழ முடியாமல் அடிக்கிறான். சட்டம் ஒழுங்கு நாறி கிடக்கிறது நாட்டுல. யாரும் பொம்பளை பிள்ளைங்க நிம்மதியா தைரியமா தெருவில் இறங்கி நடக்க முடியல. முடியுதா? முடியாது. திமுகவின் ஆட்சி வந்தா எப்படி முடியும்? பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறது ஒரு பக்கம். பெண்களை பாதுகாப்பதற்காக புரட்சி தலைவி அம்மா அவர்களால் உருவாக்கப்பட்ட மகளிர் காவல் நிலையங்களிலே இருந்து வருகிற மகளிர் காவலர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, அவர்களுக்கே பாதுகாப்பு இல்லை. இதே போல ஒரு கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர், பெண் போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர், இருபத்தி மூணு வயசான பொண்ணு, நம்ம வீட்டு புள்ளதான். அந்த புள்ள பாதுகாப்புக்கு வந்து நிக்குது. பாதுகாப்புக்கு நிக்கிற அந்த போலீஸ் அந்த பெண்மணியினுடைய பெண்மணிகிட்ட பாலியல் சேட்டையில ஈடுபடுகிறான் திமுகவை சேர்ந்தவன். நான் கேட்கிறேன், இந்த சம்பவம் அம்மா ஆட்சியில நடந்திருந்தா என்ன நடந்திருக்கும்? ஒரு பெண் போலீஸ் அதிகாரிக்கு பாலியல் சீண்டல் கொடுத்தான் என்கிற செய்தி வந்திருந்தால், அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் நடந்திருந்தா என்ன நடந்திருக்கும்? அடுத்த ஒரு மணி நேரத்துல பாத்ரூம்லே வழுக்கி விழுந்தார்கள் என்று சொல்லி ரெண்டு கையும் ரெண்டு காலும் முறிச்சிட்டு அவனுடைய படம் வெளியே வந்திருக்கும். நடந்திருக்குமா இல்லையா? அதுதான் பெண்களை பாதுகாத்த ஆட்சி. நான் இன்றைக்கு கேட்கிறேன், இவன் என்ற நிலையம் இன்னைக்கு அப்படி இருக்கா? அந்த ஒரு பெண் போலீஸ் அதிகாரியை பாதுகாக்க முடியல என்றால், ஒரு செய்தி நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இங்கே முழுவதுமாக பால் அடிக்கப்பட்டு நாடாளுமன்ற தேர்தலை நெருங்க நெருங்க இவர்கள் தப்பித்துக் கொள்வதற்கான முயற்சிகளையும் அதிகப்படுத்திக் கொண்டிருக்கிற ஒரு காட்சியை தான் நாம் பார்க்கிறோம். அன்பு சொந்தங்களே, நம்பிக்கையோடு இருங்க. சும்மா மட்டும் இருந்துடாதீங்க. நீங்களும் பிரச்சாரத்தை முன்னெடுங்க. பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க கூட பேசுங்க. அலைபேசியில நண்பர்களை அழைச்சு உறவினர்களை அழைச்சு பேசுங்க. வருகிற நாடாளுமன்ற தேர்தல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளருக்கு இரட்டை இலை இரட்டை இலை இரட்டை இலை சின்னத்திலே நம்முடைய வாக்குகளை பதிவு செய்ய வேண்டும். நாற்பது தொகுதிகளிலும் நாம் வென்றோம் என்கிற வெற்றி செய்தியை தர வேண்டும். அதற்காக நாம் உழைக்க வேண்டும் என்று சொல்லி நம்முடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் கேட்டுக்கொண்டது போல நாம் இந்த புரட்சி தலைவர் நூற்றி ஏழாவது பிறந்த நாளிலே சூளுரை ஏற்போம் என்று கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.